அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். ஞானத்தாய் சுமித்திரையின் உண்மையான வார்த்தைகளால் கோசலை தாயின் துன்பம் யாவும் ஓய்ந்து போய் கண்கள் பொழிந்த கண்ணீரும் நிற்றம். பாடல் எண் 624. உண்மையினை ஞானத்தின் உருவாம் நற்றாயவளே திண்ணமெனச் சொல்லிடவே திரள் துயரால் தூயவளின் கண்ணிரண்டும் பொழிந்திருந்த கண்ணீரும் ஓய்ந்ததுவே பெண்ணவளால் தாய்மையதும் பேரின்பம் வேய்ந்ததுவே. இதுவே 624வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உண்மையினை ஞானத்தின் உருவாம் நற்றாயவளே என்ற முதல் வரிக்கான விளக்கம், வருங்காலத்தில் நடக்கப் போகின்ற உண்மைகள் யாவற்றையும் ஞானத்தின் தாய் என்று கூறப்படும் சுமித்திரை தாயானவள் தான் கொண்ட ஞான பார்வையினால் உணர்ந்து அறிந்தவாறே கோசலை தாயிடம் எடுத்து கூறியதும் திண்ணமெனச் சொல்லிடவே திரள் துயரால் தூயவளின் உறுதியாக அவை யாவும் நடக்கும் என்று கோசலை தாயிடம் அந்த சுமித்திரை தாயானவள் கூறியதுமே திரள் துயரால் அவளுடைய உள்ளத்தில் திரண்டிருந்த துன்பங்களால் தூயவளாகிய அந்த கோசலை தாயின் கண்ணிரண்டும் பொழிந்திருந்த கண்ணீரும் ஓய்ந்ததுவே. துன்பத்தின் காரணமாய் அவளுடைய கண்கள் பொழிந்து வந்த கண்ணீரும் ஓய்வடைந்து நின்று போனது. பெண்ணவளால் தாய்மையதும் பேரின்பம் வேய்ந்ததுவே. அவ்வாறு கோசலை தாயின் துன்பங்களை நீக்கும் விதமாக அந்த சுமித்திரை தாயானவள் ஞான பார்வையினால் கூறிய வார்த்தைகளால் தாய்மையதும் பேரின்பம் வேய்ந்ததுவே. அந்த சுமித்திரை தாய் கூறிய வார்த்தைகளால் கோசலை தாய் கொண்ட தாய்மையும் பேரின்பம் அடைந்து போய் தன்னுடைய பேரின்பத்தை கூரையாக வேய்ந்த வண்ணம் தனக்கு மேற்கொண்டு துன்பம் எதுவும் நிகழாமல் அவளை பாதுகாத்தது. இதுவே 624வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 625வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.